கதை நேரம்.
நம்ம கதை நேரத்துல எழுநூறாவது கதை நிறைவடைஞ்சதை ஒட்டி குட்டீசையெல்லாம் கதை சொல்லி அனுப்ப சொல்லி இருந்தோம். அப்படி இதோ துரு துரு குரல்ல Chris Adler சொல்ற கதையை கேட்கலாமா?
ஒரு காட்டில் ஒரு மு முயல் இருந்தது. அந்த முயல் வ- ஒரு வா- ஒரு வாட்டி விளையாடிட்டு இருக்கும்போது அது அதோட ரெண்டு கால்லையும் முள்ளு குத்திருச்சு. அது பக்கத்தில் ஒரு கரடியும் விளையாடிட்டு இருந்ததாம். நண்பா நண்பா, எனக்கு காலில் முள்ளு குத்திருச்சு, அது கொஞ்சம் எடுத்து விடுறியா அப்படின்னு கரடி கிட்ட கேட்டுச்சான். அப்போ கரடி சொல்லுச்சான், என்னால் முடியாத நண்பா, மன்னிச்சிரு. இதை கேட்ட முயல் சோகம் நடந்து போச்சான். பக்கத்தில் அதோட நண்பனான யானை நல்லா விளையாடிட்டு சோர்வாக உட்காந்துட்டு இருந்துச்சான். இந்த முயல் அந்த யானைக்கிட்ட போய் கேட்டுச்சான், நண்பா நண்பா, நீ தானே ரொம்ப பலசாலியாச்சே, என்னோட காலில் இருக்க முள்ளை எடுத்து விடுறியா? அப்போ யானை சொல்லுச்சான், இல்லை நண்பா, நானே ரொம்ப சோர்வாக இருக்கிறேன், என்னால் எப்படி பண்ண முடியும்? இதை கேட்டு முயல் சோகமாக நடந்து போச்சான். தூரத்தில் ஒரு குட்டி எலி எல்லாத்தையும் கவனிச்சு கவனிச்சிட்டு இருந்தான். அந்த எலி இந்த முயலை கூப்பிட்டுச்சான். முயல் நண்பா, முயல் அம்மா, உன் காலில் என்னாச்சு? என் காலில் முள்ளு குட்டிருச்சு அப்படின்னு முயல் சொல்லிச்சான். வா நண்பா, நான் உனக்கு அதை எடுத்து விட்டுறேன் அப்படின்னு எலி சொல்லிச்சான். இந்த முயல் தன்னோட காலை காமிச்சுதான். அந்த எலியும் அது அந்த முள்ளை கடிச்சு தூக்கி போட்டுருச்சான். அப்புறம் காலில் ரத்தம் வராமல் இருக்கிறதுக்கு கட்டு போட்டுச்சான். ரொம்ப நன்றி நண்பா அப்படின்னு முயல் சொல்லிச்சான். என்னோட மற்ற நண்பர்லாம் ரொம்ப பலம் வாய்ந்தவங்க, அவங்க கண்டிப்பாக எனக்கு உதவி செய்வாங்கன்னு நினச்சேன். ஆனால் யாருமே உதவி செய்யலை. ஆனால் குட்டி விலங்கான நீ எனக்கு உதவி செஞ்சிருக்க நண்பா, ரொம்ப நன்றி நண்பா அப்படின்னு சொல்லிச்சான். இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கிறோன்னா, நம்ம ரொம்ப பலம் இருந்தால் தான் மற்றவங்களுக்கு உதவி செய்ய முடியும்னு கிடையாது. நமக்கு கொஞ்சமாக பலம் இருந்தாலே நம்மளால் முஜ முடிஞ்ச உட உதவியில் மற்றவங்களுக்கு செய்யலாம். Thank you.